Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த மாலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை வேலை கிடைப்பதற்கான சக்தி வாய்ந்த ஜெபம். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலை. இந்த வேலை கிடைக்காம எத்தனையோ பேர் மனசளவுல என் வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கவலையோடு கூட வாழ்க்கையில இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற வேலைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தர வல்லவரா இருக்கிறாரு. எந்தெந்த இடத்துல எல்லாமோ வேலை தேடி சென்று அந்த இடத்துல வேலை கிடைக்காம மனசோர்வோட மன கவலையோட கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். நான் விரும்பின, நான் ஆசைப்பட்ட, நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைக்காதா? என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கையில ஆண்டவர் கிரியை பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்தோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நீ எதிர்பார்க்கிற வேலையை நான் உனக்கு ஆசீர்வாதமா தருவேன். வாழ்க்கையில என்ன வேலை வேணும் அப்படின்னு சொல்லி நீ அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாயோ, எந்த வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி பயத்தோடு கூட நீ காத்து கொண்டு இருக்கிறாயோ, அந்த வேலை, நீ எதிர்பார்க்கிற அந்த வேலைய நான் உனக்கு இன்றைய நாள்ல தரதுக்கு புதிய வாசலை திறப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வேலை கிடைக்காம ஓடி ஓடி அலைஞ்சி எத்தனை இடத்துக்கு இல்லாம போனீங்க தானே, எனக்கு இந்த வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட நீங்க பல இன்டர்வியூகளை அட்டன் பண்ணியிருக்கீங்க. அந்த இன்டர்வியூல இவ்வளவு நாள் நீங்க தோல்வி அடைஞ்ச நிலைமையில இருந்தாலும் இனி உள்ள வரும் இன்டர்வியூல உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆண்டவர் வழி வாசலை திறக்க போகிறாரு. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நீங்க விரும்பிய வேலைக்காக டெஸ்ட் எழுதி இந்த வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த வேலையும் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஆசீர்வதிச்சு தர வல்லவரா இருக்கிறாரு. நீங்க எதிர்பார்க்கிற வேலைய ஆண்டவர் இன்றைய நாள்ல தருவேன் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அந்த வேலை நமக்கு கிடைச்சா மனசுல ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி பெருகும் இல்லையா? அதனால ஆண்டவற்ற நீங்க இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்பிக்கை கலந்த விசுவாசம். நீங்க அந்த வேலைக்காக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க விசுவாசத்தை பொறுத்து, உங்க முயற்சியை பொறுத்து, உங்க உழைப்பை பொறுத்து அந்த வேலையை உங்க வாழ்க்கையில தர வல்லவரா இருக்கிறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
இப்போ பைபிளில் எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். ஆமேன். நீங்க என்னென்ன எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்படிக்கு உங்களுடைய நினைவுகள் என்ன அப்படிங்கிறத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிஞ்சிருக்கிறாரு. வாழ்க்கையில கண்டிப்பா உங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதற்கு ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்கிற எந்த காரியங்களா இருந்தாலும், குறிப்பா வேலை நிமித்தமாக உள்ள காரியமா இருந்தாலும், ஆண்டவர் உங்க பயத்தை நீக்கி உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு வேலைக்குரிய ஆசீர்வாதத்தை தருவாரு. நீங்க நம்பிக்கையோட காத்திருக்கும் போது உங்க காத்திருப்புகள் வீணா போகவே போகாது. அதே போலதான்
பாருங்க, நம்ம வாழ்க்கையில வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இன்டர்வியூக்கு போகும்போது ஒரு பயம் இருக்கும். இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் கிடை இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அருமையான மகளே, மகனே, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத. நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறாரு. இன்டர்வியூ நினைச்சு பயப்படாதீங்க. வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள வேண்டாம். ஆண்டவர் மீது நம்பிக்கையா இருந்து நீங்க அதுக்காக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற வேலையை தர தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, குறிப்பா எதிர்பார்த்த வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட எதிர்பார்ப்போட காத்திருக்கிற, பயம் கலந்து ஐயோ எனக்கு இந்த வாய் வாழ்க்கையில இந்த வேலை எப்படியாவது வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து பயம், நான் கரெக்டா இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுவேனா, அதுக்குள்ள பதில நான் கரெக்டா கொடுத்துருவேனா, இந்த டைமாவது எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த வேலைக்காக அவங்க காத்திருக்கிறாங்களோ அந்த வேலையை நீங்க ஆசீர்வதிச்சு அந்த வேலை கிடைக்காப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, அதிசயத்தின் தேவன் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில வேலைங்கிற ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தைப்பா நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதற்கான வழிகளை திறந்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தா அந்த வேலையை ஆண்டவர் கிருபையா உங்க வாழ்க்கையில தர வல்லவரா இருக்கிறார். கண்டிப்பா தருவாரு. நம்பிக்கை மட்டும் இழந்து போவாதீங்க. நீங்க பயப்படாம ஆண்டவர் மீது நம்பிக்கையா இருந்து அதற்காக ட்ரை பண்ணும்போது நீங்க எதிர்பார்க்கிற அந்த வேலையை ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தருவாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன் ஆமீன். ஹல்லேலூயா.